தமிழரின் பெருமை நிலத்திலும் நெடுங்கடலிலும் விரிந்திருந்தது. நம் வரலாற்றை உரைக்கும் போது நிலப்பகுதியில் நடந்த சோழர், பாண்டியர், சேரர் போன்ற மன்னர்களின் வீர வரலாறு மட்டுமே பேசப்படும். ஆனால் தமிழர், குறிப்பாக பரதவர் என்ற கடலோர இனத்தின் வீரமும் அறிவும் உலக வர்த்தகத்தில் தங்கள் தாக்கத்தையும் கொண்டு வாழ்ந்த செய்தி பெரிதும் பேசப்படவில்லை. பரதவர் தமிழ்நாட்டின் தெற்கு பகுதி, குறிப்பாக தூத்துக்குடி, மணப்பாடு, விசாகப்பட்டினம் வரை பரந்து வாழ்ந்த ஒரு மீனவ சமூகமாகும். இவர்களது விற்பனை, வாழ்க்கை முறைகள், கடல் பயண கலாச்சாரம் மற்றும் நாகரிகம் தமிழர்களின் ஒரு மறைந்த வளமாகும். சங்க இலக்கியங்களில் கூட பரதவர்களை பற்றிய குறிப்பு காணப்படுகின்றது. பரதவர்கள் கடலோர கப்பல்களை வடிவமைக்கும் நிபுணர்கள். மரக்கப்பல் தொழில்நுட்பம், கடற்பயணம், அறிவு, காற்றின் இயக்கத்தை அடையாளம் காணும் திறன், நட்சத்திரம் பார்த்து பயணிக்கக்கூடிய திறன், இவை அனைத்தும் அவர்களுக்கு இருந்தது. சில பண்டைய மரக்கப்பல்களின் வடிவங்கள் அரபிக் டோ போன்றவற்றுடன் ஒத்திருக்கின்றன. இது பரதவர்கள் வியாபாரம் மட்டுமல்ல, கலாச்சார பரிமாற்றத்தையும் மேற்கொண்டுள்ளனர் என்பதை காட்டுகிறது. பண்டைய கிரேக்க வரலாற்று ஆசிரியர் டோலமி தமிழ்நாட்டின் கடல் வர்த்தகத்தை குறிப்பிட்டுள்ளார். Periplus of the Erythraean Sea என்ற கிரேக்க பயணக் குறிப்புகள் நூலில் தமிழ் மீனவர்களின் துறைமுகங்கள் கடல் வாணிக தளங்களாக இருந்ததாக கூறப்பட்டுள்ளது. பரதவர்களின் வாழ்க்கை என்பது இயற்கையுடனான சமநிலையை பிரதிபலிக்கிறது. கடலை அச்சத்துடன் நேசிக்கும் மனநிலை, பாதுகாப்பாக வாழ்வதற்கான ஒழுங்கான வழிமுறைகள், குடும்பம் சார்ந்த ஒழுங்கமைப்புகள், இவை அனைத்தும் தமிழரின் நாகரிக வளர்ச்சியில் ஒரு தனி துருவத்தை ஏற்படுத்தியுள்ளது. பரதவர்கள் பற்றி பேசுவது தமிழனின் மறைந்த கடல் மரபை மீட்டெடுப்பதற்கான முயற்சியாகும். இவர்கள் சாதனைகள் கடலில் அழிந்து போனாலும் அவர்களின் தடங்கள் இன்னும் நம் மணற்பரப்பில் ஒதுங்குகின்றன. இந்த மரபு உணர்வு மட்டும் போதுமானது நம் அடையாளத்தை மீட்டெடுக்க.